முறைகேடு மற்றும் வன்கொடுமை தடை சட்ட வழக்கின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்துழைப்பு வழங்க தவறினால் துணைவேந்தரை கைது செய்து விசாரணை நடத்த காவல்துறைக்கு அனுமதி அளித்தும் உத்தரவிட்டுள்ளது. தேனியில் பெங்களூரு வியாபாரி கொன்று புதைக்கப்பட்ட சம்பவத்தில் விஜய் கட்சியின் மாவட்ட செயலாளருக்கு தொடர்பு உள்ளதா என்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தின் எதிர்கால நலனையும் தொகுதி மறுசீரமைப்பு போன்ற விவகாரங்களுக்கும் தீர்வு காணும் வகையில் 2 குழந்தைகள் போதும் என்ற கொள்கையை மாற்றி மூன்றாவது குழந்தைக்கு அதிக சலுகைகள் அறிவித்து ஊக்குவிக்க வேண்டும் என்று சட்டசபையில் பர்கூர் தொகுதி திமுக MLA Mathiyazhagan பேசியுள்ளார். வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji மீதான வழக்கை CBI வசம் ஒப்படைக்க பிறப்பித்த உத்தரவை மாற்றியமைக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. திமுக தேர்தல் அறிக்கையில் அளித்த உறுதிமொழியை கூட நிறைவேற்றாமல் முதலமைச்சர் மு.க. stalin ஏமாற்றிவிட்டதாக போலீசார் புகார் தெரிவித்துள்ளனர். தமிழக காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலராக பணியில் சேரும் ஒருவர் எவ்வித தண்டனையும் பெறாமல் 10 ஆண்டுகள் பணி நிறைவு செய்தால் அவருக்கு முதலாம் நிலை காவலர் என பதவி உயர்வு வழங்கப்படுகிறது. அவர் 15 ஆண்டுகள் பணி நிறைவு செய்தால் தலைமை காவலர் என்றும், 25 ஆண்டுகள் பணி நிறைவு செய்தால் சிறப்பு SI என்றும் பதவி உயர்வு வழங்கப்படுகிறது. இதில் உள்ள ஆண்டு வரம்பை குறைக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக போலீசார் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அரசு மற்றும் DGPக்கு கடிதமும் அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் சட்டசபையில் காவல்துறை மானிய கோரிக்கையில் அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சர் stalin காவலர்களுக்கு பதவி உயர்வுக்கான பணி வரம்பில் 2 ஆண்டுகளை குறைத்திருப்பதாக கூறியுள்ளார். கடந்த 2021 சட்டசபை தேர்தலின் போது திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியில் இரண்டாம் நிலை காவலராக பணியில் சேர்பவர்கள் 7 ஆண்டுகள் பணி நிறைவு செய்திருந்தால் போதும், முதல்நிலை காவலராக பதவி உயர்வு அளிக்கப்படும், அவர்கள் 10 ஆண்டுகள் பணி நிறைவு செய்திருந்தால் தலைமை காவலராகவும், 20 ஆண்டுகள் பணி நிறைவு செய்திருந்தால் சிறப்பு SI பதவி உயர்வும் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தனர். ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளான போதிலும் இரண்டாம் நிலை காவலர்கள் 10 ஆண்டுகள் பணி நிறைவு செய்தால் முதல் நிலை காவலர்களாக பதவி உயர்வு அளிக்கப்படும் என்பதில் எந்த மாற்றமும் செய்யவில்லை. 15 ஆண்டுகள் பணி நிறைவு செய்திருந்தால்தான் தலைமை காவலர் பதவி உயர்வு அளிக்கப்படும் என்ற நிலையை மாற்றி அவர்கள் 13 ஆண்டுகள் பணி நிறைவு செய்திருந்தாலே போதும் என 2 ஆண்டுகளை மட்டுமே குறைத்துள்ளனர். திமுக தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல் காவல்துறை மானிய கோரிக்கையில் முதல்வர் எங்களை ஏமாற்றி உள்ளார் என்று போலீசார் கூறியுள்ளனர்.
நாட்டின் ஒருமைப்பாட்டை பலவீனப்படுத்தும் காங்கிரஸை லஷ்கர் இ பாகிஸ்தான் என பாஜக கடுமையாக விமர்சித்துள்ளது. பிரதமர் மோடி பற்றி சர்ச்சைக்குரிய பதிவு ஒன்றை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. பிரதமரின் பெயரை குறிப்பிடாமல் அவரை மறைமுகமாகவும் அதில் காங்கிரஸ் விமர்சித்திருந்தது. காங்கிரசின் இந்த செயலை பாஜக கடுமையாக கண்டித்துள்ளது. நாட்டின் ஒருமைப்பாட்டை பலவீனப்படுத்தும் செயலாக காங்கிரசின் நடவடிக்கை அமைந்திருக்கிறது என்று பாஜக விமர்சித்துள்ளது. சிபிஐ மீதான மக்களின் நம்பிக்கை சிதைந்ததை மீட்டெடுக்க அசல் பிம்பத்தை மீண்டும் பெற அதன் விசாரணை முறையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை பரிந்துரைத்துள்ளது. நிகழாண்டு ஹஜ் பயணத்திற்காக சவுதி அரேபியாவிற்கு இந்தியாவிலிருந்து முதல் 2 விமானங்களில் 550 பேர் புறப்பட்டுள்ளதாகவும் இதற்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் மத்திய சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். பாதுகாப்பான புனித ஹஜ் பயணத்திற்கு மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு சர்வதேச நிதியத்தின் நிதி உதவி கிடைப்பதை இந்தியா தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் இதற்கு உரிய முறையில் IMF-இடம் இந்தியா எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிராக மேலும் புதிய மனுக்கள் தாக்கல் செய்யப்படுவதை அனுமதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. தேவைப்பட்டால் இந்த வழக்கில் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட பிரதான மனுக்களில் இடையீட்டு மனுவாக மனுதாரர்கள் தாக்கல் செய்யலாம் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆகியோரை அவமதித்தும் நாடாளுமன்ற தாக்குதலின் முக்கிய குற்றவாளியான அப்சல் குருவை புகழ்ந்து பேசிய தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் உறுப்பினர்கள் இருவர் மீதான வெறுப்பு பேச்சு வழக்குகளை ரத்து செய்ய உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகளை நீக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை மேற்கொண்டு வரும் சூழலில் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பது என்பது வாக்காளர்கள் தானாக முன்வந்து விவரங்களை பகிர்வதன் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மீண்டும் தெளிவுபடுத்தியுள்ளனர். மேலும் அவ்வாறு ஆதார் விவரங்களை பகிர்வதை கட்டாயமாக்கும் வகையில் விதிகளை மாற்றியமைக்கும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நியூசிலாந்தில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 6.2 பதிவானதாகவும் கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
சிரியாவில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். சிரியாவில் அல் அசாத் தலைமையிலான அரசு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கவிழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. கராச்சியில் உள்ள விமானப்படை தளத்திற்கு நேற்று முன்தினம் துருக்கி விமானப்படைக்கு சொந்தமான விமானம் தரையிறங்கியதாக தகவல் வெளியான நிலையில் பாகிஸ்தானுக்கு போர் விமானங்களை அனுப்பவில்லை என்று துருக்கி விளக்கமளித்துள்ளது. ஈரானின் தென்மேற்கு அமைந்துள்ள நாட்டின் மிகப்பெரிய ஷாஹித் ரஜேயி துறைமுகத்தில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்திற்கு ஒரு சிலரின் அலட்சிய போக்குதான் காரணம் என்று சுங்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.